அன்பான ஆன்மீக நண்பர்களே, இன்று நாம் பேசப்போவது உலகமே காத்திருக்கும் ஒரு அதிசய நாள். ஆகாசத்தில் ஒளியும் ஆன்மாவில் உணர்வும் உயிரில் பரிசுத்தமும் சேர்ந்து மலர்கின்ற புனித நாள். அதுதான் Karthigai Deepam. வாழ்க்கையை மாற்றும் இந்த தெய்வீக நாளின் முழு மகிமையையும் வரலாற்றையும் சக்தியையும் ரகசியங்களையுமே இன்று நம் பயணத்தில் பார்க்கப் போறோம். வாங்க நண்பர்களே, தீயின் தோற்றத்தில் சத்தியம் கண்டுபிடிக்கலாம். கார்த்திகை தீபத்தின் தெய்வீக தோற்றம். பாரமின்றி பேசும் ஒரு தீஜ்வாலை, அதன் பின்னால் ஒரு பரம்பொருள், அதிலிருந்து தோன்றிய ஒரு புராணம். ஓர்மையில்லாத ஒளி, சிவன் வழிவு. பரபிரம்மமாக விளங்கும் சிவபெருமான் ஒரு நாள் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் காண முடியாத ஒளியாக நின்றார். அந்த ஒளியின் ஆரம்பமும் முடிவும் யாராலும் காண முடியவில்லை. 2. அந்த ஆனந்த ஜோதி. இதே உண்மையான தொடக்கம், இதே இறுதி. உலகிற்கு சிவனின் அனந்த ஜோதி வெளிப்பட்ட நாள் அதுவாகவே Karthigai Deepam. 3. முருகனின் பிறப்பு சக்தி. கார்த்திகை மாதம் தேவசேனாதிபதி ஸ்கந்தனின் ஆற்றல் மிகுந்த மாதம். 6 கார்த்திகை பெண்கள் முருகனை பாலூட்டியதால் கார்த்திகை என்ற பெயர் வந்தது. திருவண்ணாமலை தீபத்தின் அசுர தெய்வீக ரகசியம். பூமியின் இதயத்தில் நிற்கும் ஒளிக்கல்லாய் இருக்கும் மலை திருவண்ணாமலை. இதன் மீது ஏற்றப்படும் தீபம் ஒரு வழிபாடு மட்டுமல்ல, அது ஒரு பிரபஞ்ச நிகழ்வு. 1. அருணாச்சல மலையின் ரகசியம். இது ஒரு மலை அல்ல, ஜிவஜோதி. உலகின் சக்தி மையங்களில் ஒன்றாக அறியப்படுகிறது. அக்னிலிங்கம். 2. திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் தீபம் ஏன் சிறப்பு? இது சூரியனை ஒத்த உயர்ந்த ஆற்றல் கொண்ட பரிமாண தீபம். மைல்களுக்கு மேல் அந்த தீபத்தின் ஒளி பரவும்போது உலோக சக்திகள் நம் உடல், மனம், ஆத்மாவை சுத்தப்படுத்துகின்றன என்று சித்தர்கள் சொல்கிறார்கள். 3. 3 மில்லியன் மக்கள் கூடும் நேரம். ஒவ்வொரு வருடமும் கோடிக்கணக்கில் மக்கள் வந்தாலும் அந்த மக்களின் மனத்தில் ஒரே மொழி, பிரார்த்தனை. Karthigai Deepam விளக்கேற்றத்தின் ஆன்மீக அர்த்தம். ஒரு சிறிய எண்ணெய் விளக்கு, அதை கொளுத்தும் சிறிய தீ, ஆனால் அதில் மறைந்திருக்கும் பெரிய ரகசியம். 1. எண்ணெய் நம் கர்மா. 2. திரி நம் வாழ்க்கை நோக்கம். 3. தீ சிவசக்தி. 4. காற்று சூழ்நிலைகள். 5. ஒளி மோட்சத்தின் பாதை. எளிய விளக்கம்: விளக்கில் ஒளியேற்றுவது நம்முள் இருக்கும் இருண்ட பகுதியை அகற்றுவதற்காகத்தான். 6. சித்தர்கள் என்ன சொல்கிறார்கள்? தீபம் ஏற்றும் ஒவ்வொரு நொடியும் மனதில் ஏற்றப்படும் ஒரு புதிய அறிவு. தீபம் ஏற்றும் சரியான நேரம் மற்றும் முறை. தீபம் ஏற்றுவது எளிது, ஆனால் தெய்வீக பலன் பெறுவது சரியான முறையில் செய்யும்போதுதான். 1. சிறந்த நேரம் மாலை 5:45 முதல் 6:30.
தீபம் ஏற்றும்போது மனதில் ஒரு ஆசை மட்டும் வைத்திருக்க வேண்டும். 2. பயன்படும் பொருட்கள்: இளநீர் நெல்லிக்காய் விளக்கு, நெய், நல்லெண்ணெய், துருவப்பட்ட எலுமிச்சை, பஞ்சமுக தீபம். 3. எந்த திசையில் வைத்தால் அதிக பலன்? கிழக்கு ஃபேசிங் புத்தி, வடக்கு ஃபேசிங் செல்வம், தெற்கு ஃபேசிங் கர்ம நிவர்த்தி, மேற்கு ஃபேசிங் குடும்ப அமைதி. கார்த்திகை தீபத்தின் அறிவியல். ஆன்மீகம் ஒரு பக்கம், அறிவியல் ஒரு பக்கம். ஆனால் கார்த்திகை தீபத்தில் இரண்டு உலகமும் ஒன்றாகிறது. 1. தீயின் வெளிச்சம், நெகட்டிவ் அயான்ஸ். தீயின் ஒளி நெகட்டிவ் அயான்ஸ் உருவாக்கி மன அழுத்தத்தை குறைக்கிறது. 2. நெய் விளக்கு, நியூரோ ஹீலிங். நெய் கரைந்த புகை நரம்புகளை அமைதிப்படுத்துகிறது. 3. தீப தரிசனம், பைனல் கிளாண்ட் ஆக்டிவேஷன். தீபத்தை நேராக பார்க்கும்போது அஜ்ஞா சக்கரம் செயல்படுகிறது. முருகனும் கார்த்திகையும். சிவனின் ஒளி, பார்வதியின் கருணை, அவற்றின் சங்கமமாக பிறந்த சிவசேனா. ஸ்கந்தன் பிறந்த நாள் கார்த்திகை. கார்த்திகை பெண்களின் அன்பும் தெய்வீக வளர்ப்பும். இந்த நாளில் முருகனுக்கு விளக்கு பிரியமானதாக கருதப்பட்டது. வாழ்க்கையில் தீபம் ஏன் அவசியம்? வாழ்க்கை இருளா மாறும்போது, பிரச்சனைகள் புதராய் சூழும்போது ஒரு ஒளி வேண்டுமென்றால் அந்த ஒளி வெளியில் கிடைக்காது, உள்ளேதான் கிடைக்கும். விளக்கு பொருள்: பயத்தை அகற்றும், மனதை தூய்மைப்படுத்தும், வீட்டில் பாசிட்டிவ் வைப்ரேஷன் தரும், முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும். பிரார்த்தனை: எங்கள் மனதில் இருக்கும் இருள் அகல, எங்கள் கர்மா தீர, நாம் செல்லும் பாதை பிரகாசமாகட்டும், அருணாச்சல ரமணரின் அருள் நமக்கு கிடைக்கட்டும், சிவபெருமான் நமக்கு ஒளியாய் எழுந்து நிலைக்கட்டும். ஓம் அருணாச்சல சிவா. நண்பர்களே, Karthigai Deepam என்பது ஒரு திருவிழா மட்டுமல்ல, ஒரு உணர்வு, ஒரு மாற்றம், ஒரு புதிய பிறப்பு. இந்த ஆன்மீக பயணம் உங்களுக்கு ஒளியின் அர்த்தத்தையும் வாழ்க்கையின் உண்மையையும் காட்டியிருக்க வேண்டும் என்று நம்புகிறேன். தெய்வீக ஒளி என்றும் உங்களுடனே இருக்கட்டும். வாழ்க ஒளி, வளமுடன் வாழ்க.